அண்மை செய்தி, தன் மீது எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு காணும் வகையில் உறுதுணையாக இருந்த நடிகர் சங்கத்திற்கு நடிகர் தனுஷ் நன்றி தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விமல்ராஜ் வழங்கிட கேட்கலாம். விமல்ராஜ், கூடுதல் விவரம்.
வணக்கம். தயாரிப்பாளர் சங்கம் தன் மீது வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு காணும் விதமாக தனக்கு உதவியாக இருந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக நடிகர் தனுஷ் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இது குறித்த தகவல் என்னவென்றால், தேனாண்டாள் பிலிம்ஸ் திரு முரளி மற்றும் ஃபைவ் ஸ்டார் கிரியேஷன் திரு கதிரேசன் ஆகியோர் அளித்த குற்றச்சாட்டின் பேரில் தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் நடிகர் தனுஷ் திரைப்படத்தில் நடிப்பதற்காக முன்பணத்தை பெற்றுக்கொண்டு இதுவரை அதற்கான எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தாமல் பிற தயாரிப்பு நிறுவனங்களிடம் திரைப்படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருப்பதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு காணும் வகையில் நடிகர் சங்க நடிகர் தனுஷின் சார்பாகவும் மற்ற நடிகர்கள் சார்பாகவும் தென்னிந்திய நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு கண்டிருக்கும் நிலையில் தனக்கு உறுதுணையாக இருந்த நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு நன்றி கூறும் விதமாக அந்த அறிக்கையை நடிகர் தனுஷ் வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் தன் மீது தயாரிப்பு நிறுவனங்கள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்த நிலையில் அந்த புகார்கள் குறித்த பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண உதவியாக இருந்த தென்னிந்திய நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன் என்றும், உங்கள் சரியான தலையீடு மற்றும் நேர்மையான வழிகாட்டுதல் எங்களை நோக்கிய சவால்களை சமாளிக்கவும் பரச பரஸ்பர நம்பிக்கையை பயக்கும் உடன்பாடுகளை அடைய எங்களுக்கு உதவியாக இருந்ததாகவும் நடிகர் தனுஷ் அந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி விமல்ராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.